Hi friends, welcome to Cook with Bhuvana Sri. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான லஞ்ச் பிளாக் தான் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி Thursday மத்தியானம் என்ன லஞ்ச் பண்ணோன்னு தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன மத்தியானம் லஞ்ச் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை கடையல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் தொக்கு பண்ணியிருந்தேன், அப்புறம் வெங்காயம் ஆம்லேட். இதான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னே நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து பார்த்திங்கன்னா கீரை எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கீரையை மட்டும் நல்லா ரெண்டுலேருந்து மூணு வாட்டி நல்லா அலசி எடுத்துட்டேன். இந்த மாதிரி ஒரு சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா கீரையை வந்து நம்ம வேக போட்டு எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு மஞ்சள் தூளும் பெருங்காயத்தூளும் போட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கிறேன். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. எல்லாமே வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். கரெக்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாக ஃபஸ்ட்டு நம்ம வறுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாக போட்டுட்டு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம வந்து அதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கொஞ்சம் கலர் ப்ரௌனிஷாக மாறுற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வறுந்த பிறகு கடுகு சேர்த்துக்கலாம். ஏன்னா கடுகு சேர்த்தோடனே பார்த்திங்கன்னா நல்லா வந்து படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்ஸ் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி கடுகு எல்லாமே வந்து வெடித்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். இது ஆறின பிறகு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதே பேனை வச்சுட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு பூண்டு. புளிச்சக்கீரை வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கிறதுனால நம்ம காரம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து காரம் இது ஓகே தான். உங்களுக்கு எப்படி காரம்னு பார்த்துட்டு இன்னும் ஒரு மூணு மிளகா வந்து காஞ்ச மிளகா எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தோன்னு பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் இன்றைக்கி என்கிட்ட இல்லைன்றதுனால நான் ஒரு மூணு பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பெரிய தக்காளி ரெண்டு இந்த மாதிரி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஆறட்டும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாங்காய் தொக்கு பண்ண போகிறோம். மாங்காய் தொக்கு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த பவுட்ரு வந்து நம்ம லாஸ்ட்டாக போட்டோம்னு பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டு நம்ம ஊறுகாய் டேஸ்ட்டுக்கு இருக்கும். அதனால் இது கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வெந்தயம் வந்து கொஞ்சம் அதிகமானாலும் கசக்கும். அதனால் எப்போவுமே வந்து அதை மீடியமாக சேர்த்துக்கணும். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு வந்து எப்போவுமே ரெண்டாவதாக சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து நல்லா ஹீட்டாக இருந்ததில் நம்ம போட்டோன்னா படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். இப்போ இதுவுமே வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம மாங்காய் தொக்கு செய்யறதுக்கு அதே கடாயில் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாங்காய் தொக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது நம்ம வந்து எல்லாத்துக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒன்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம ஒரு ஒன் வீக் ஒரு டென் டேஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மூணு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தோலோடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சீவி எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வந்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி பொடியாக சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம துருவி வச்சுருக்க மாங்காவை சேர்த்துக்கலாம். இந்த மாங்காய் தொக்கு பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாங்காயில் தான் பண்ணணும். சில பழம் வந்து செங்காயாக இருக்கும், அதுலலாம் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன் அந்த டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மாங்காயில் பண்ணால் தான் வந்து இது நல்லா சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது இது வந்து ஒரே நாளில் காலி ஆகிடும். ஏன்னா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு ரெசிபி. அந்த அளவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எங்கள் வீட்டில் தோசைக்கு இட்லிக்கு எல்லாத்துக்குமே வச்சுன்னு சாப்பிடுவாங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து ஒரு தேவையான அளவுக்கு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை மூடி வச்சு மூடி வச்சு ஸ்லிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம விட்ட எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெளியே பிரிஞ்சு வர அளவுக்கு மாங்காய் வந்து நல்லா வதங்கணும். இப்போ நான் மூடி வச்சுட்டு மிதமான தீயில வச்சுக்கிறேன். இப்போ நம்ம புளிச்ச கீரை கடையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீரை நல்லா வெந்துடுச்சு. நான் கீரை தனியாக வேக வச்ச தண்ணி தனியாக பிரித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளியில் ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி மட்டும் நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க தனியா, வெந்தயம், சீரகம், கடுகு இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா வந்து பவுடராக அரைச்சி எடுத்துப்போம். ஒரு ஜாரில் மாற்றி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி அது எல்லாமே சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம புளிச்சக்கீரை வந்து கடையிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதே சட்டிலேயே பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே கல்லுப்பு வந்து கீரை கடையும் போது கல்லுப்பு சேர்த்து நம்ம கடைஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா கீரை வந்து நல்லா நம்மளுக்கு ஒரு நல்லா மைய கடையும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ லைட்டாக வந்து நான் மத்து வச்சு நல்லா வந்து கடைஞ்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பே இதை வந்து நம்ம கீரை கூடவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். கீரை நம்ம எப்போவும் நம்ம வீட்டில் எப்படி கடைவோம் அதே மாதிரி தான். இது நல்லா பிடிச்சிட்டு கடைஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக கடைஞ்சிடும். அவ்வளோதான், இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஜாரில் கொஞ்சம் மசாலா ஒட்டிகிட்டு இருக்கு. நம்ம வேக வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் ஜாரில் ஆட் பண்ணி அதை மட்டும் கொஞ்சமாக வாஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான புளிச்சக்கீரை கடையில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து எல் இது வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கெலாம் கூட தொட்டுன்னு சாப்பிட்லாம். சாதம் மட்டும் இல்லாமல் அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து கடைஞ்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் உப்பு இருக்கான்னு மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு கம்மியாக இருக்குது, நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கீரையை வந்து தாளித்து ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு தாளிப்பு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகுக்கு பதில் பார்த்திங்கன்னா நம்ம வடகமும் சேர்த்து தாளிச்சோன்னு பார்த்திங்கன்னா நல்லா கீரைக்கு ரொம்ப வாசனையாக இருக்கும். அது கூடவே வந்து ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுப்போம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுட்டு தாளித்து கொட்டிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான புளிச்சக்கீரை கடையில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோட டீட்டெயில் ரெசிபி வந்து நம்ம சேனலில் நான் தனியாகவே போட்டிருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் போய் அந்த வீடியோ பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோட கீரை கடையல் ரெடி. அடுத்து வந்து நம்ம மாங்காய் தொக்குக்கு வறுத்து வச்சுருக்க வெந்தயமும் கடுகையும் வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா மாங்காய் வதங்கி நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அந்த பவுடரை வந்து அரைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நிறைய வந்து போட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக அப்படியே சேஞ்ச் ஆகிடும். இப்போ வந்து நான் வந்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சின்னதாக ஒரு துண்டு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வந்து அந்த ஸ்வீட்னஸ் இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெந்தய கடுகு பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துட்டோன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஸ்லிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இருக்கட்டும். லாஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிலேட்டிவில் எங்கள் அத்தை வீட்டுக்காரர் வந்து இறந்துட்டாங்க. அதுக்கு டெத்துக்கெலாம் போயிட்டு ஒரு ஒன் வீக் அப்படியே பிஸியாக இருந்துட்டோம். இப்போ அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் துக்கம் சாமி கும்பிட்றாங்க, இலை போடணும் அம்மா வீட்டு சைடில் இருந்து. அதுக்காக அம்மா வந்து காலையில் எனக்கு வ மசால் வடை தான் போடுவாங்க. பருப்பெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. நான் கடலை பருப்பும் அண்டு பட்டாணி பருப்பும் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சுட்டால் வந்து வடை நல்லா மொறுமொறுன்னு இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதை வாங்கிட்டு வந்து அம்மா வந்து ஏதோ ஞாபகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுத்தையும் டக்குன்னு மிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா பட்டாணி பருப்பு வந்து ஓவர் நைட்டு ஊறணும், கடலைப்பருப்பு வந்து ஒரு one hour one and half hour ஊறினா போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை தான் வந்து மத்தியானம் உட்காந்துட்டு எல்லாரும் உட்காந்து பிரிச்சிட்ருக்காங்க.
பட்டாணி பருப்பு கடலை பருப்பு
ஒன்றா கொட்டிட்டாங்க.
ஒன்றா கொட்டி பிரிச்சிட்டு இருக்காங்க ஆயாவும் பேத்தியும்.
சரி. பொறிக்கிறதுக்கும் கஷ்டமா.
இங்க ஒரு குட்டி பேத்தி வீட்டையே ரெண்டாக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கு, உருளைக்கிழங்கு சாப்பிட்டுட்டு இருக்கு.
ஏ இப்போ அப்ப எந்த காட்டபடி
இங்க நம்ம அக்கா கால் கிலோ.
ஆயா ஆயா, அது பருப்பு.
அங்க ஒருத்தருக்கு செல்லு இருந்தா போதும், twenty four bar seven cell record பண்ணிக்கிறப்பா தம்பி.
உங்க அப்பா அனுப்புவாங்க இரு.
அடுத்த இந்த வாலு பையன் தூங்கிட்டு இருக்கான். இவன் கட்டி முழிச்சிட்டு இருந்தானா இந்த பட்டாணி பருப்பு எல்லாம் என் மூளையால ஒன்று போயிட்டு இருக்கும்.
ஒரே ஒரு சின்ன
இதான் இன்னைக்கு நம்ம வீட்டு மத்தியான நிலவரம். அப்படியே அப்படியே வீ வீட்டை சுத்தி பாருங்க.
அப்படியே கிண்டி ஐயோ ஐயோ.
தக்காளி, வெங்காயம், கீரை அப்படியே போயிட்டுருக்கு.
மாங்காய் தொக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த ஸ்டேஜில் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம அப்படியே வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டுட்டு ஒரு ஒன் வீக் இல்லை ஒரு டென் டேஸ், இது எங்கள் வீட்டில் ஒரு டூ த்ரீ டேஸ்லேயே காலி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது நம்ம எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம சமையல் முடிஞ்சிருச்சு. அப்புறம் முட்டை ஆம்லேட் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு தங்கச்சி தான் போட்டால். அவள் கொஞ்சம் முட்டை ஆம்லேட் போடுறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு. அவங்க வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி அதெல்லாம் போட்டு சூப்பராக டேஸ்ட்டாக போடுவாங்க. அது மட்டும் அவங்க போட்டுக்கிட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த சூப்பரான லன்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான வந்து சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை கடையல். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சுட சுட சாதம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டு ஆம்லேட்டு, அண்டு வந்து மாங்காய் தொக்கு. ரசம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நான் நேற்று வச்சது தான். நேற்று யாருமே ரசம் அவ்வளோவா யூஸ் பண்ணல, அதனால் அது அப்படியே இருந்துச்சு. அதனால் அதை அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லன்ச் எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடைக்கு போகிற வேலைலாம் இருக்குது. நாளைக்கு வந்து அத்தை வீட்டுக்கு போகிறதுக்கு அம்மா வந்து இன்றைக்கே வந்து கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஈவினிங் வந்து மாவாட்டுற வேலை இருந்துச்சு. இட்லி அப்புறம் வந்து தாளிச்ச இட்லிலாம் நாளைக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு அவன் அங்கே எடுத்துகிட்டு போகிறதுக்கு மட்டும் தனியாக வந்து மாவு போட்டு ஆட்டிகிட்டு இருந்தாங்க. தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு போகிறதுக்காக டாப்லாம் கொஞ்சம் லூஸாக இருந்ததுன்னு சொல்லி அவளே வந்து உட்காந்து மிஷினில் உட்காந்து பிடிச்சிட்டு இருந்தா. மிஷின் பார்த்து தச்சு அவள் ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ தான் வந்து அவள் தைக்கவே உட்காந்தா. அதுக்கப்புறம் ஈவினிங் நானும் அம்மா கடைக்கு போயிட்டு நாளைக்கு என்ன பழம்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வாங்கிட்டோம். மார்க்கெட்லாம் எங்கேயும் போகல, ஆப்போசிட்லேயே வந்து காய்கறி கடை இருக்குது, அங்கேயே போய் வாங்கிட்டு வந்துட்டோம். எங்கள் மோகி வந்து பார்த்திங்கன்னா என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அவ்வளோ ஆர்வமாக எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்ருக்கான். ஏன்னா வந்து கவர்லேயே இருந்தால் எல்லாம் ஒரு மாதிரி இது ஆகிடும்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நாளைக்கு நம்ம போகும்போது எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. நான் எதுவுமே மறக்கலை, எல்லாமே கரெக்டாக வாங்கிட்டு வந்துட்டேன். ஸ்வீட்டு, வெத்தலை பாக்கு, பழம், பூ மட்டும் வாங்கலை. பூ வாங்குறதா மாலை வாங்குறதான்னு ஒன்றும் கன்ஃபார்மாக தெரியல. அது மட்டும் வந்து பேலன்ஸில் இருக்குது. அது வந்து போகும்போது காலையில் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து கொஞ்சம் லாங்காக இருக்குது அவங்க வீடு, இங்கேருந்து ஆவடி போகணும். அதனால் நம்ம மார்னிங் ஒரு எட்டு மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்புற மாதிரி, அப்போ தான் கரெக்டாக நம்ம சாமி கும்பிட்றதுக்கு போகிறதுக்கு ரீச் ஆக முடியும்னு சொல்லிட்டு காலையிலே நம்ம போய் இதெல்லாம் வாங்கிட்டு ஒரு ஒரு கடையாக போய் நம்மளால் இது பண்ணிகிட்டு இருக்க முடியாதுன்றனால நம்ம வந்து சாயந்தரமே வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா வந்து இது வந்து எப்போவுமே வந்து போகும்போது தான் வாங்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு கணக்கில்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டோம். இந்த பசங்க தொல்லை தாங்க முடியல. நம்ம அப்படியே வச்சிருந்தாலும் இது என்ன அது என்னன்னு எல்லாத்தையும் எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருவாங்க. அதனால சரி, ஏன்னா கவரில் இருந்தாலும் கொஞ்சம் அவிஞ்ச மாதிரி ஆகிடும்னு சொல்லிட்டு அம்மா அந்த மாதிரி ஒரு பேஷன் எடுத்துகிட்டு அதில் அடுக்கி வச்சிட்ருக்காங்க. காலையில் நம்ம போகும்போது திருப்பி அகைன் எல்லாத்தையும் எடுத்து கவரில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே விலை ஓவராக தான் இருக்குது. விலை விற்கிறதெல்லாம் பார்த்தா பயமாக இருக்குது. நம்மலாம் என்ன பண்ண போகிறோன்னே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. ஆப்பிள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ முந்நூறுரூபா, கம்மியிலலாம் இரநூத்தம்பது ரூபா அந்த மாதிரிலாம் இல்லை. இரநூத்தம்பது ரூபா இரநூறுபா இருந்துச்சு அந்த ரேஞ்ச் தான். இப்போ பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா முந்நூற்றி இருபது ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்குது எல்லாமே. ஃப்ரூட்ஸு எல்லாமே விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போல்லாம் வந்து ஐநூறுரூபான்றதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. ஐநூறுரூபா எடுத்துகிட்டு போனால் அஞ்சு நிமிஷத்தில் காலி ஆகிடுது. நாங்களாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். கடைக்கு போகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்போல்லாம் அதை பற்றி தெரியவே இல்லை, காசோட அருமை இப்போ தான் தெரியுது. அதுக்கப்புறம் வந்து பழம் வாங்கிட்டோம். அப்புறம் வந்து ஸ்வீட் கடையில் போயிட்டு ஸ்வீட்டும் ரெண்டு வெரைட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். அம்மா வந்து ஒரே ஸ்வீட்டாக அரை கிலோ வாங்க சொன்னாங்க. நான் தான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா மில்க் ஸ்வீட்டுக்கு ஒரு கால் கிலோ, லட்டு ஒரு கால் கிலோ அந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மிச்சரு, பொரி, அவல், கடல அதெல்லாம் வைக்கணும்னு சொன்னாங்க. அதெல்லாமும் அந்த அந்தந்த கடைக்கு போய் கரெக்டாக வாங்கிட்டு வந்துட்டேன். நைட்டு டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா பூரி அண்ட் உருளைக்கிழங்கு புட்டு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தங்கச்சி தான் வந்து பூரிக்கு மாவு பிசைஞ்சா. எப்போவுமே வந்து பூரிக்கு மாவு பிசைறது, சப்பாத்திக்கு மாவு பிசைறது, இந்த மோமோஸ் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம், டிஃபன் ஐட்டம் எல்லாம் வந்து நம்ம தங்கச்சி பக்காவாக பண்ணுவாள். நல்லா சாஃப்டாக பிசைவா அந்த பூரிக்கு ஏற்ற மாதிரி. நம்ம வந்து இன்றைக்கி வந்து ரெண்டு ரெண்டரை கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கோம். கோதுமை மாவில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். தேவையான அளவுக்கு உப்பு போட் உப்பு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்துனா ரொம்ப சாஃப்டாக இருக்கும்னு சொல்லுவாள். அதுக்கப்புறம் ரவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு. இதை அதை பிசையிறதே பிசையும் போதே அவள் இப்படி இப்படி பிசையிறதே ரொம்ப அப்படியே சாஃப்டாக இருக்கும். நல்லா குலோப் ஜாமுனுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக பிசைஞ்சு தருவாள். அதனால் எப்போவுமே இங்கே நம்ம வீட்டுக்கு வந்தாலே அவளை வச்சு என்னெல்லாம் நாங்கள் பண்ண முடியுமோ பண்ணிப்போம். ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் எங்கள் ஸ்ரீஜாக்கு வந்து அவங்க சித்தி வந்தாலே ஒரே ஜாலியாகிடும். மோமோஸ்லாம் செஞ்சு தர சொல்லுவாள். ஏன்னா அதெல்லாம் வந்து பக்காவாக பண்ணுவா அவள். மாவு வந்து நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சாச்சு. மாவு வந்து எப்போவுமே நம்ம பூரி செய்யறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒரு ஒன் ஹவர் முன்னாடியே பிசைஞ்சு வச்சுட்டா ஊறி ஊறினா தான் பார்த்திங்கன்னா நல்லா புஸ்ஸுன்னு நம்மளுக்கு பூரி வரும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு ஒன் ஹவர் வந்து ஊற வச்ச மாதிரி இருக்கும். அப்போ தான் நல்லா புஸ்ஸுன்னு வரும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு புட்டு தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
வதக்கிட்டு நம்ம கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு வந்து உரு அவிச்சு அதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. திரட்டி கொடுத்துட்டாங்க. நான் சுட ஆரம்பிச்சிட்டேன். பூரி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக புஸ்ஸுன்னு வந்துருச்சு. நான் வந்து நாளைக்கு இலை போடுறதுக்கு என்னெல்லாம் செஞ்சேன்னு சொல்லிட்டு அதை ஒரு தனியாக வீடியோ போடுறேன். என்னடா இதெல்லாம் போடுறாளே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஜஸ்ட் நம்மளோட பிளாகில் வந்து நான் இதை ஆட் பண்ணுறேன், அவ்வளோதான். சில பேருக்கு வந்து தெரியும், சில பேருக்கு வந்து இதை பற்றிலாம் தெரியாது. அதனால் வந்து ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனாக கூட வச்சுக்கலாம். நாங்கள் வந்து அங்கே போய் நான் எந்த வீடியோவும் எடுக்கலை. நம்ம வீட்டில் பண்ணுறதை மட்டும்தான் நான் வீடியோ எடுத்தேன். ஏன்னா வந்து அங்கே போய் நம்ம வீடியோ எடுத்தால் அது நல்லா இருக்காது. நாங்கள் போட்ட இலையை மட்டும் ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடியுது. நம்மளோட Thursday vlog வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.